கவிஞர் கண்ணதாசன் காங்கிரஸில் சேர்ந்த பிறகு பேரறிஞர் அண்ணா சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றுவிட்டு சென்னை திரும்பிய போது, நலம்தானா நலம்தானா உடலும் உள்ளமும் நலம்தானா, நலம்தானா நலம்தானா உடலும் உள்ளமும் நலம்தானா என்ற பாடல் மூலம் அண்ணாவின் உடல்நலத்தை விசாரித்தார். இப்படி எந்த காலத்திலும் எதை சொல்ல, எந்த காலத்திலும் எந்த சொல்லை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட்ட tamil அறிஞர்கள் உணர்ச்சி பூர்வமாக அறிவுபூர்வமாக நகைச்சுவையுடன் நல்ல பல கருத்துக்களை நயம்பட தாய்மொழியாம் tamil மொழி மூலம் பரப்பி வந்தார்கள். இருபதாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கவிஞர் கண்ணதாசன். இவர் கவிஞர் மட்டுமல்ல, அரசியலிலும் பயணித்தவர். ஒருமுறை இவர் காங்கிரஸ் கட்சியில் சேர நினைக்கிறார். பெருந்தலைவர் காமராஜரின் அனுமதிக்காக காத்திருக்கிறார். அதை ஒரு பாடலிலே, அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி, வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி, வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி என்று பல்லவியாக்கினார்.